வணக்கம். தமிழ்நாட்டு அரசியலுக்கும் நம்ம வீட்டு பீரோல பத்திரமா இருக்கிற தங்க நகைக்கும் ஒரு பெரிய தொடர்பு இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆனா அதுதான் உண்மை. அது என்ன தொடர்பு? வாங்க, அதை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலயும் இந்த மாதிரி ஒரு சூழல் கண்டிப்பா வந்திருக்கும் இல்லையா? திடீர்னு ஒரு பெரிய செலவு வரும். அப்போ உடனடியே பணத்துக்கு என்ன பண்றது? இது நம்ம எல்லாருக்கும் பொதுவான ஒரு கேள்வி.
சரி, இந்த கேள்விக்கு தமிழ்நாட்டுல இருக்கிற பெரும்பாலான மக்கள் கிட்ட என்ன பதில் இருக்கு? அத பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம்.
யோசிச்சு பாருங்களேன், ஒரு கல்யாண ஏற்பாடு இல்ல ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி, பேங்க்குக்கு போனா ஏகப்பட்ட டாக்குமெண்ட்ஸ் கேட்பாங்க, லோன் சாங்ஷன் ஆக ரொம்ப நாள் ஆகும். அந்த மாதிரி நேரத்துல பல குடும்பங்களுக்கு உண்மையாவே கை கொடுக்கிறது இந்த நகைக்கடன் தான். இப்ப இந்த ஸ்லைட பாருங்க, இது ரொம்ப தெளிவா விளக்குது. சாதாரண லோனோட கம்பேர் பண்ணும்போது நகைக்கடனுக்கு தேவைப்படுற டாக்குமெண்ட்ஸ் ரொம்பவே கம்மி. அதனால லோன் அப்ரூவ் ஆகிற நேரமும் ரொம்ப ஃபாஸ்ட். வட்டி விகிதமும் மத்த லோனை விட குறைவா இருக்கிறதால இது பலருக்கும் ஒரு சுலபமான தேர்வா இருக்கு. இப்ப இருக்கிற நிலைமையில இது இன்னும் ஜாஸ்தி ஆகிடுச்சுன்னு தான் சொல்லணும். தங்கத்தோட விலை ராக்கெட் வேகத்துல ஏறிட்டே போகுது. அதனால புதுசா தங்கம் வாங்குறவங்க குறைஞ்சு கையில இருக்கிற நகைய வச்சு கடன் வாங்குறவங்க எண்ணிக்கை அதிகமாயிட்டு வருது.
சரி, பொதுவா பேசிட்டோம். இப்போ நம்மளோட கவனம் ஒரு குறிப்பிட்ட மக்கள் பக்கம் திரும்ப போகுது. அதாவது இந்த நகை கடன்களை ரொம்ப அதிகமா நம்பி இருக்கிற ஒரு சமூகம். நம்ம நாட்டுக்கே முதுகெலும்புன்னு சொல்ற விவசாயிகளுக்கு அவங்களோட விவசாய தேவைக்கு மட்டும் இல்ல, பிள்ளைகளோட படிப்பு, கல்யாணம்னு எல்லாத்துக்குமே இந்த நகைக்கடன் ஒரு பெரிய ஆதாரமா இருக்கு. சொல்லப்போனா இது அவங்களுக்கு ஒரு உயிர் நாடி மாதிரி.
அதுலயும் குறிப்பா விவசாயிகள் இந்த தொடக்க வேளாண் கூட்டுறவு வங்கிகளுக்கு தான் அதிகமா போறாங்க. ஏன்னா அங்க வட்டி குறைவு, பெரிய கெடுபிடிகள்லாம் கிடையாது, கடன் கிடைக்கிறதுக்கும் ரொம்ப அலைய தேவையில்லை.
இங்கதான் விஷயமே இருக்கு. இந்த சாதாரணமா நடக்கிற ஒரு விஷயம் எப்படி ஒரு பெரிய அரசியல் ஆயுதமா மாறுதுன்னு பாருங்க. தேர்தல் வருதுனாலே போதும், இந்த கடன் தள்ளுபடிங்கிற வார்த்தை எல்லா பக்கமும் கேட்க ஆரம்பிச்சிரும். கடனால கஷ்டப்படுற ஒரு விவசாயிக்கு இது வெறும் வார்த்தைகள் கிடையாது, இது ஒரு பெரிய நம்பிக்கை. குடும்பத்தோட மானத்தை காப்பாத்த வச்ச நகை திரும்ப வீட்டுக்கு வந்துருவோங்கிற ஒரு மிகப்பெரிய நிம்மதி.
இதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் எது தெரியுமா? கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தல்ல கொடுத்த ஒரு முக்கியமான வாக்குறுதி தான்.
ஆறாயிரம் கோடி ரூபாய். சும்மா யோசிச்சு பாருங்க, எவ்ளோ பெரிய தொகை இது. இந்த பணத்தை வச்சு மாநிலத்துல ஆயிரக்கணக்கான பள்ளிக்கூடங்களையோ ஆஸ்பத்திரிகளையோ கட்ட முடியும். அந்த அளவுக்கு இது ஒரு பெரிய தொகை.
ஆமாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தலுக்கு அப்புறம் ஆட்சிக்கு வந்த திமுக அரசு சொன்னபடியே ஐந்து சவரன் வரையிலான நகைக்கடன்களை தள்ளுபடி செஞ்சாங்க. அதோட மொத்த மதிப்பு தான் இந்த ஆறாயிரம் கோடி ரூபாய். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேத்திட்டாங்க. சரி, அது முடிஞ்ச கதை. இப்ப என்ன நடக்குது? ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் களம் இப்பவே சூடுபிடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
இப்ப விவசாயிகள் மத்தியிலையும் பொதுமக்கள் கிட்டயும் மறுபடியும் ஒரு தள்ளுபடி அறிவிப்பு வருமாங்கிற எதிர்பார்ப்பு ரொம்ப பரவலா பேசப்படுது.
ஏன் இந்த எதிர்பார்ப்பு இவ்ளோ ஜாஸ்தியா இருக்குன்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு பல காரணங்கள் இருக்கு. ஒன்னு, போன தடவை சொன்னதை செஞ்சிட்டாங்க, அது ஒரு பெரிய நம்பிக்கை. ரெண்டாவது, அரசு ஊழியர்களுக்கு வந்த அறிவிப்புகள் மாதிரி ஏதாவது ஒரு சர்ப்ரைஸ் இருக்கலாம்னு மக்கள் நினைக்கிறாங்க. ஏன் தள்ளுபடி கண்டிப்பா வரும்னு நம்பி இப்பவே நகைக்கடன் வாங்குறவங்களும் இருக்காங்கன்னு சொல்லப்படுது.
இப்ப இந்த பேச்சுகளுக்கெல்லாம் இன்னும் பலம் சேர்க்கிற மாதிரி ஒரு தகவல் வெளிய கசிஞ்சிருக்கு. அதாவது நிலுவையில இருக்கிற நகைக்கடன்கள் பட்டியலை எல்லாம் ரெடி பண்ண சொல்லி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் போயிருக்கிறதா ஒரு பேச்சு பலமா அடிபடுது. இது எதிர்பார்ப்ப இன்னும் அதிகமாக்கியிருக்கு.
அப்போ எல்லாருக்கும் மனசுல இருக்கிற முக்கியமான கேள்வி இதுதான். இந்த கடன் தள்ளுபடிங்கிற தேர்தல் வாக்குறுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்லையும் திரும்ப வருமா?
இது ஏதோ ஒரு கட்சி மட்டும் பண்ற விஷயம் இல்லைங்க. இப்போ இது ஒரு தவிர்க்கவே முடியாத ஒரு எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜியா மாறிடுச்சு. அதனால ஆளுங்கட்சியான திமுக மட்டுமல்ல, எதிர்க்கட்சியான அதிமுகவும் மக்களை கவர இந்த முறையும் இது மாதிரியான ஒரு அறிவிப்பை வெளியிட வாய்ப்பு இருக்கு.
சரி, கடைசியா நம்ம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி, இந்த நகைக்கடன் தள்ளுபடிங்கிறது உண்மையாவே மக்களுக்கு உதவுற ஒரு திட்டமா, இல்ல தேர்தல்ல ஜெயிக்கிறதுக்காக பயன்படுத்துற ஒரு பவர்ஃபுல்லான தந்திரமா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?